குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னாக்க இந்த 2025 நடக்கக்கூடிய மிக முக்கியமான பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குரு பெயர்ச்சி தாங்க. இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியிலிருந்து காலச்சக்கரத்தின் இரண்டாவது இடத்திலிருந்து மூன்றாவது இடமான மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பெயர்ச்சியால உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும், ஸ்தான பலம் எப்படி இருக்கு, பார்வை பலன் எப்படி இருக்கு, அது மட்டும் இல்லாம நட்சத்திர பலன்களுக்கெல்லாம் என்ன விதமான பலன்கள் இருக்குது, இந்த வருடம் இது சார்ந்து என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி பொருளாதாரம், உயர்வு, பதவி சார்ந்த விஷயங்கள், உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் அனைத்தையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். அந்த வகையில் இப்போ குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தில் மே மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை பெயர்ச்சி ஆகிறார். குரு அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தனக்காரகர், மிகச்சிறந்த வழிகாட்டி, ஆசிரியர், அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒழுக்கம், பண்பு, கருணை, இப்படிப்பட்ட சிறப்பு குணங்களை உடையவராக அவர் இருக்கிறார். குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா சகல தோஷங்களையும் நீக்கக்கூடியவர். ஒரு திருமணத்தில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குருபலம் இருந்தால் தான் திருமணம், சுபகாரியங்கள் அனைத்திற்குமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எல்லாருமே பார்த்து செய்கிறது வழக்கம். அது மட்டும் இல்லாமல் இந்த குரு அப்படிங்கிறவர் நீதி, நிதித்துறை, நிர்வாகத்துறை சார்ந்த அனைத்து விஷயத்திலையும் அங்கம் வகிக்கக்கூடியவராக இருக்கிறார். உடல் ஆரோக்கியத்தில் வயிறு சார்ந்த பகுதிகளையும் கொழுப்பு சார்ந்த பகுதிகளையும், அது மட்டும் இல்லாமல் கணையம் போன்ற இடங்கள் உறுப்புகளுக்கு காரணமாக இருக்கிறார். அடுத்து வேற என்ன விஷயங்களுக்கு இவர் வர்றார் அப்படின்னா பதவி சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆசிரியர் பணி, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிர்வாகம் சார்ந்த பணி, கோவில்கள் சார்ந்த பணி, இதுகெல்லாம் பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் வகிக்கக்கூடியவராக இருக்கிறார். இந்த குரு அப்படிங்கிறவர் குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது பார்வைக்கு அவ்வளோ பெரிய சிறப்பு அப்படிங்கிறது இருக்குது. இப்போ உங்களுடைய ராசிக்கு பார்வை பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் ஸ்தான பலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்கலாம். விசாக நட்சத்திரம்.
விசாக நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா உண்மை, நேர்மை, உழைப்பு, தர்ம நியாயப்படி நடக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது அவங்களுக்கு உண்டு. எதையும் நியாயமாக பேசுவாங்க, நீதி நேர்மையோடு நடந்துக்குவாங்க. இவங்களோட வாழ்க்கையில் குரு பகவான் அப்படிங்கிறவர் பல்வேறு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறாரு. இவங்களுக்கான மதிப்பு, மரியாதை, செல்வாக்குகளை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக அந்த காலகட்டம் இருக்குது. பொருள் பற்று அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அதிகப்படியான ஆதாயங்கள் இந்த வருடம் கிடைக்கும். எடுத்த காரியங்கள்லாம் வெற்றி பெறலாம். எண்ணங்கள் ஈடேறும், ஆசைகள் நிறைவேறும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. தொழில் வளர்ச்சி, வேலை, தொழில் சார்ந்த உழைப்பு சார்ந்த அங்கீகாரம், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. பதவி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடித்தமான விஷயங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் ஆசை அடிப்படையில் அனைத்துமே நிறைவேறும். ரொம்ப அற்புதமான காலகட்டம். ஸோ இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி பொருள் ரீதியாக, தொழில் ரீதியாக மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் சந்திக்கலாம். உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான குருப்பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி இருக்குது. நன்றி, வணக்கம். துலாம் ராசி காலச்சக்கரத்தின் ஏழாவது ராசியான துலாம் ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய ராசிக்கு 3, 6 கூடையவர் தான் குரு பகவான். அவர் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் ரொம்ப சிறப்பாக அமர்ந்திருக்கிறார். அப்போ இது நாள் வரை பார்த்தீங்கன்னா அஷ்டம குருவாக இருந்தார். அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய குருவால் உங்களுக்கு உதவி அப்படிங்கிறது செய்ய முடியல, உங்களுக்கான முன்னேற்றத்திற்கு அவர் வழிகாட்ட முடியல. இப்போ என்னன்னா அவர் பார்வை பலனும் இல்லாமல் போயிடுச்சு. இப்போ அவர் பாக்கிய குருன்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல அமர்ந்து உங்களுடைய ராசியான துலாம் ராசியே அவர் தன்னுடைய சிறப்பு பார்வையாக பார்க்கிறாரு. 5ஆம் பார்வையாக குரு பார்த்தால் கோடி நன்மை. அந்த வகையில் பார்க்கையில் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த ஒரு காலகட்டமாக இருக்குது. குருவோட பார்வை அப்படிங்கிறது 5, 9 அப்படிங்கிறது சிறப்பு பார்வை. இப்போ 5, 9ஆம் பார்வையை படுறதுனால என்ன நடக்குது அப்படின்னா, முதல்ல உங்களோட உடல் ஆரோக்கியம் செழுமையாக இருக்கும், நீங்களும் சிறப்பாக இருப்பீங்க. உங்கள் உடல் உணர்வுகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்க போகுது. இதுவரையும் உடம்புல எதுவும் பிரச்சனை இருக்குது அப்படின்னா உடனடியாக சரியாயிடும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் முதல்ல நல்லா இருக்கும், மன ஆரோக்கியம் அதோட சூப்பராக இருக்கும். இப்போ தான் ஒரு தெளிவு பிறக்கும். என்ன செய்யணும், என்ன செய்ய போகிறோம், நம்மளோட வளர்ச்சி எப்படி இருக்குது, நம்ம யார் அப்படிங்கிறத பற்றி இப்போ தான் ஒரு தெளிவு அப்படிங்கிறது துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு கிளாரிட்டி அப்படிங்கிறதே கிடைக்கும். எது நமக்கானது, எது பிறருக்கானது, எது நம்மளுடைய தேர்வு, நம்மளுடைய நோக்கம் என்ன, லட்சியம் என்ன, எதை நோக்கி நம்ம பயணம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ஒரு தெளிவான ஒரு மாற்றத்தை வந்து குரு பகவான் இப்போ உங்களுக்கு கொடுக்குறார். உடல் ஆரோக்கியம் மட்டுமல்லாமல் ஆத்ம ரீதியான மாற்றமும் ஏற்பட போகுது. ஆத்மார்த்த ரீதியான உயிரிலே பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறத காணப்போகுது. உண்மை பொருள் விளங்க போகுது. அப்போ எதை நோக்கி எது முன்னேற்றம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தானாகவே தெரியக்கூடிய நல்லதொரு அமைப்பை உருவாக்கியிருக்கார். அப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு இப்போ என்ன மாதிரி சாதகமாக இருக்குது அப்படின்னு பார்க்கையில் குரு தன்னோட இடமான மூன்றாம் இடத்தையே பார்க்கிறார். அப்படி பார்க்கறதுனால என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா முயற்சிகள் கை கொடுக்குது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தேடித்தருது. அதே போல ஒரு துணிச்சல், தைரியம், செல்ஃப் கான்ஃபிடென்ட் இல்லாமல் இருக்கிற துலாம் ராசி அன்பர்களுக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை பிறக்கும். மனதில் ஒரு நம்பிக்கை பிறக்கும். ஒரு கை எதையும் ஒரு கை பார்த்துடலாம், என்ன நடக்குதுன்னு தான் தெரிஞ்சுக்குவோம் அப்படிங்கிறது மாதிரி முன்னோக்கி போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகியிருக்கு. அப்போ நம்பிக்கை பிறக்கிறது மட்டும் இல்லாமல் எடுக்கக்கூடிய முயற்சிகளும் வெற்றி அடையக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாகியிருக்கு. அது மட்டுமா, பயணங்களால் லாபம் இருக்குது. சிறு சிறு பயணங்களால் மிகப்பெரிய லாபம், முன்னேற்றத்தை பெற போறீங்க அப்படிங்கிற மாதிரி நல்லா இருக்குது. அதுலேயும் ஆன்மீக தொடர்பாக கொஞ்சம் ஈடுபாடு செலுத்திக்கணும். யோகா, மெடிடேஷன் போன்ற விஷயங்களை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்து அவர் உங்களுடைய ராசிக்கு எந்த இடத்தை பார்க்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். ஐந்தாம் இடம் என்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மனம் இயங்குறதே ஐந்தாம் இடத்தை வச்சு தான் இயங்குது. குலதெய்வம் இயங்குறதும் அதை வச்சு தான் இயங்குது. அப்போ என்னன்னா நம்மளுடைய மனதில் எதை சார்ந்து என்ன ஓட்டங்கள் நமக்கு இருக்குதோ அது சார்ந்த விஷயங்களை அவர் அதிகப்படுத்துகிறார். அப்போ பார்க்கையில் வேலை, தொழில், வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குடும்ப உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் தெய்வ நிலைகள், இவை அனைத்துலையுமே நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குறாரு. அப்போ உங்களுடைய ஆசை என்ன, லட்சியம் என்ன, எதை நோக்கி நீங்கள் பயணம் பண்ணுறீங்களோ அது சார்ந்த முன்னேற்றத்தை உறுதியாக கொடுக்குறாரு. வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய காலகட்டம், முன்னேற்றத்தை அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இது ஒரு சிறப்பான காலகட்டம் துலாம் ராசி அன்பர்களுக்கு. 100க்கு 100% மிகப்பெரிய வெற்றியை அடையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த குரு பயிற்சியில் துலாம் ராசி தான் நம்பர் ஒன்னா இருக்கீங்க. ஏன்னா குருவோட சிறப்பு பார்வை ரெண்டுமே ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதில் மிக முக்கியமாக அவர் பார்க்கக்கூடிய இடங்கள், முதல்ல உங்களை பார்க்கிறார், பிறகு உங்களோட முயற்சியை பார்க்கிறார். தைரியம், வீரியம், வெற்றி, முயற்சி, ஆமாம், லா சார்ந்த விஷயத்தை பார்க்கிறார். அடுத்து உங்களோட ஆசைகளை நிறைவேற்றும் விதமாக நீ உங்களோட ஆசைகள் என்ன, எண்ணங்கள் என்ன, எது சார்ந்த எண்ணங்கள் ஆசைகள் இருக்குதோ அது சார்ந்த முன்னேற்றத்தை உருவாக்கக்கூடிய வகையில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி தர்றாரு இந்த குரு பகவான். இந்த குரு பகவானோட உங்களோட வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. மாற்றம் மட்டும் இல்லைங்க, முன்னேற்றம், மிகப்பெரிய முன்னேற்றம். முன்னேற்றங்கிறது இந்த காலகட்டத்தில் தொழிலில், வேலையில், பொருளாதாரத்தில், குடும்ப உறவுகளில் எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு பெரிய முன்னேற்றத்தை சந்திக்க போறீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்கு, பிறப்பு ஜாதகத்தின் நிலை என்ன, பிறப்பு ஜாதகத்தில் குரு பகவான் எப்படி இருக்கிறார், அது மட்டும் இல்லாமல் இப்போ என்ன தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது, இப்போ இந்த குரு பார்க்கக்கூடிய சிறப்பு பார்வையால் நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படக்கூடிய அமைப்பு ஏற்பட்டிருக்கு, இதற்கு சாதகமாக தசாபுத்தி அமைப்புகள் நடக்குதா அப்படிங்கிறத பார்த்துட்டு உங்களோட முயற்சிகளை இரட்டிப்பாக்குங்க, வேகமாக செயல்படுங்க, வெற்றியும் வேகமாக வரும். கிட்டத்தட்ட ஒரு 10 வருடங்களில் நீங்கள் முன்னேற்றம் காண வேண்டிய விஷயம் இருக்குது அப்படின்னா இந்த ஒரு வருடத்திலே அவை அனைத்தையும் அடைஞ்சிடலாம். இந்த ஒரு வருட காலம் அப்படிங்கிறதும் மிகப்பெரிய முன்னேற்றமான காலம். இந்த காலம் வந்து உங்களை மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரும். ஆமாம், பொருளாதார ரீதியாகவும் சரி முன்னேற்றம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்படைய போகுது. அதனால் துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வகையில் கூடுதல் கவனம் எடுத்துக்கங்க. உங்களோட தேவையில்லாத விஷயங்களில் உங்களோட எண்ண ஓட்டத்தை செலுத்தாமல், சிந்தனைகளை வேஸ்ட் பண்ணாமல் ஆக்கப்பூர்வமான விஷயத்தில் ஈடுபடுங்க. மிகப்பெரிய லட்சியத்தை, மிகப்பெரிய இலக்கை நீங்கள் இந்த காலகட்டத்தில் அடையலாம். மிகப்பெரிய லெவலில் வெற்றி பெறலாம். வெற்றி பெறக்கூடிய அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இளைய சகோதர உறவுகள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்க போகிறாங்க. குழந்தைகள் தேவைகளை நீங்கள் நிறைவேற்ற போறீங்க. இந்த காலகட்டத்தில் அடிப்படை தேவைகள்லாம் நிறைவேறப்போகுது. குழந்தைகளோட முன்னேற்றம் குறித்து யோசிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, கல்வி நிலை பற்றி யோசிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாம் நல்லா இருக்குது. பந்த பந்த வாசங்கள்லாம் நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ அருள் பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம், குருமார்களோட சந்திப்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம், குருமார்களோட ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக ரொம்ப சிறப்பு வாய்ந்த குரு பெயர்ச்சியாக துலாம் ராசி நேயர்களுக்கு ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த காலகட்டத்தில் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடும், வியாழக்கிழமைகளில் குருவோடையில அல்லது வியாழக்கிழமைகளில் பார்த்தீங்கன்னாக்க நெய் விளக்கேற்றி குரு பகவான் காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடுறது அப்படிங்கிறது மிகவும் சிறப்புக்குரியதாக இருக்கும். பெரும்பாலும் வயது மூத்தவர்களிடம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. இதுவரை உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் எல்லாம் தீர்ந்து மிகப்பெரிய மறுமலர்ச்சியான முன்னேற்றமான ஒரு அற்புதமான ஒரு சிறப்பான வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த ஒரு வருடத்தில் உங்களுக்கு மிகவும் சிறப்பாக அமையப்போது. குருவோட பார்வையால் கோடி நன்மைகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்க. அப்போ குருவோட பார்வையால் உங்களுக்கு நன்மைகள் அதிகம் நடக்கக்கூடிய வருடம் இந்த வருடம்தான். இந்த வருடத்தை துலாம் ராசி அன்பர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கங்க. முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்கள் கையில் இருக்குது, எடுக்கிற முயற்சிகளில் இருக்குது. நீங்கள் எடுக்கிற முயற்சியெல்லாம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.